நடிகர் Prashanth ஒரு இந்திய நடிகர், தொழிலதிபர், பின்னணி பாடகர் மற்றும் திரைப்பட தயாரிப்பாளர் ஆவார். அவர் முக்கியமாக தமிழ் சினிமாவில் தனது படைப்புகளுக்கு பெயர் பெற்றவர். தமிழ் படங்களைத் தவிர அவர் சில தெலுங்கு, இந்தி மற்றும் மலையாள படங்களில் நடித்துள்ளார். இவர் இயற்பெயர் Prashanth தியாகராஜன். இவர் பிறப்பு ஆறு ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு. பிறந்த இடம் சென்னை, மெட்ராஸ். இவர் செய்யும் தொழில்கள் நடிகர், தொழிலதிபர், பின்னணி பாடகர், திரைப்பட தயாரிப்பாளர். இவரது மனைவி பெயர் கிரகலட்சுமி. ரெண்டாயிரத்தி ஐந்து முதல் ரெண்டாயிரத்தி ஒம்பது வரை விவாகரத்து பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் பிற்பகுதியில் அவரது தொழில் வாழ்க்கையில் உச்சத்தில் தென்னிந்தியாவில் பிரபலமான நடிகர்களில் ஒருவராக இருந்தார். Prashanth தமிழக அரசின் கலைமாமணி விருதை வென்றுள்ளார். நடிகரும் இயக்குனருமான தியாகராஜனின் மகனாக Prashanth தனது பதினேழு வயதில் தமிழ் திரைப்படமான வைகாசி பொறந்தாச்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு மூலம் தனது வாழ்க்கையை தொடங்கினார். மேலும் பாலு மகேந்திராவின் வண்ண வண்ண பூக்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு, ஆர் கே செல்வமணியின் செம்பருத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு மற்றும் மணிரத்னத்தின் திருடா திருடா படத்திலும் நடித்துள்ளார். சங்கரின் காதல் நகைச்சுவை படமான ஜீன்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு மூலம் Prashanth நட்சத்திர அந்தஸ்தை பெற்றார். அதில் அவர் ஐஸ்வர்யா ராயுடன் இரட்டை வேடத்தில் நடித்தார். ஜீன்ஸ் படத்தின் வெற்றி அவருக்கு பெரிய திரை திரைப்படத்தில் பணியாற்ற வாய்ப்புகளை பெற்றது. மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் பிற்பகுதியில் கண்ணெதிரே தோன்றினால், காதல் கவிதை, ஜோடி, பார்த்தேன் ரசித்தேன் போன்ற தொடர்ச்சியான திருப்புமுனை படங்களில் நடித்துள்ளார். நீண்டகால தொழில் பின்னடைவுக்கு பிறகு அவர் அந்தகன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் the greatest of all time ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மூலம் மீண்டும் வந்தார். Prashanth ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு ஏப்ரல் ஆறாம் தேதி இந்தியாவில் தமிழ்நாடு மாநிலத்தில் உள்ள சென்னையில் பிறந்தார். அவர் தமிழ் நடிகரும் திரைப்பட தயாரிப்பாளருமான தியாகராஜனுக்கும் தெலுங்கு நடிகர் திரைப்பட தயாரிப்பாளருமான பெக்கேடி சிவராமனின் மகள் சாந்திக்கும் மகனாக பிறந்தார். அவரது தாய்வழி உறவினர் சக திரைப்பட நடிகர் விக்ரம் ஆவார். அவர் கணினி வரைகலை மற்றும் மல்டிமீடியா படித்தார். பின்னர் லண்டனில் உள்ள ட்ரினிட்டி இசைக்கல்லூரியில் பயின்றார். பின்னர் நடிப்பு வாழ்க்கையை தொடங்கினார். பன்னெண்டாம் வகுப்பு வரை முடித்த அவர் இரண்டு மருத்துவக் கல்லூரிகளில் சேர்ந்தார். அவரது முதல் நோக்கம் ஒரு மருத்துவராக வேண்டும் என்பதுதான். ஆனால் இறுதியாக அவர் தனது தந்தை தியா தியாகராஜனைப் போலவே ஒரு நடிகராக வேண்டும் என்று முடிவு செய்தார். மேலும் அவர் தயாரிப்பாளராகவும் திரைப்பட இயக்குநராகவும் இருந்தார். செப்டம்பர் ஒன்று ரெண்டாயிரத்தி ஐந்து அன்று Prashanth வி டி கிரகலட்சுமி மணந்தார். அவர்களுக்கு ரெண்டாயிரத்தி ஆறில் ஒரு மகன் பிறந்தான். மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு அவருக்கு ஏற்கனவே திருமணம் ஆகிவிட்டதை அவர் கண்டுபிடித்தார். ஆனால் திருமணத்திற்கு முன்பே அதை அவரிடமிருந்து மறைத்து வைத்திருந்தார். பின்னர் அவர்களது திருமணம் ரத்து செய்யப்பட்டது.